கொட்டாவி விட்டதும் திடீரென சிக்கிய தாடை எலும்புகள். கொட்டாவி விட்டா இப்படி கூடவா ஆகும்? வாயை திறந்தபடியே தவித்து போன பயணி கிளைமாக்ஸில் கடவுள் போல் ஓடோடி வந்து காப்பாற்றிய மருத்துவர். கன்னியாகுமரி திப்ருகர் எக்ஸ்பிரஸ் ரயில் கேரள மாநிலம் பாலக்காடு ரயில் நிலையத்திற்கு வந்துள்ளது. அப்போது அங்கிருந்த ஒரு பயணி உடல் அசதி காரணமாக கொட்டாவி விட்டுள்ளார். அப்போது அவரது தாடை எலும்புகள் திடீரென சிக்கிக் கொண்டுள்ளது. மேலும் கொஞ்சம் கூட வாயை அசைக்க முடியாமலும் பேச முடியாமலும் அவர் தவித்து போனதை ஒரு நிமிடம் சுற்றியிருந்தவர்கள் பார்த்துள்ளனர். மேலும் அவர் என்ன செய்வது என்று தெரியாமல் பதறிய நொடியில் தனக்கு உதவி வேண்டும் என்று சக பயணிகளிடம் நடந்த சம்பவத்தை சைகை மொழியில் கூறியுள்ளார். இதையடுத்து ரயில்வே மருத்துவமனைக்கு அவர்கள் தகவலும் கொடுத்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு உடனடியாக பாலக்காடு ரயில்வே மருத்துவமனை கோட்ட மருத்துவ அதிகாரி ஜித்தன் விரைந்து வந்து பிசியோதெரபி சிகிச்சை அளித்துள்ளார். இரண்டு மூன்று முறைக்கு பிறகு அந்த மருத்துவர் சிக்கிய தாடையை சீர் செய்துள்ளார். இதையடுத்து சகஜ நிலைக்கு திரும்பிய பயணி மருத்துவர் ஜித்தனுக்கு கையெடுத்து கும்பிட்டு நன்றியும் கூறியுள்ளார். கொட்டாவிட்டால் இப்படி கூடவா ஆகும் என்று இந்த ஒரு சம்பவம் அனைவரும் மனதிலும் ஒருவித பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.